அனைவருக்கும் வணக்கம். KFETA Tamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் வந்து நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, hedging பற்றி பேச போகிறேன். Hedging அப்படின்னா என்ன அப்படின்னு தெரி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல் முறையாக நம்ம youtube சேனலான KFETA YouTube channel நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, tamil youtube சேனல் அப்படின்னா தயவு செஞ்சு நம்ம KFETA Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து அன்றாட வந்து பொருளாதாரத்துக்கு ஏற்ற, பர்சனல் finance உக்கு ஏற்ற தகவல்கள் கிடைக்கும்னு சொல்லிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இந்த ஒரு பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். ஸோ இந்த ஒரு பதிவில் வந்து hedging பற்றி சொன்னேன். Hedging அப்படின்னா இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு உங்களுடைய போர்ட்ஃபோலியோ அல்லது உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து ஆகக்கூடிய ஒரு ரிஸ்க் என்ன இருக்கோ, அதாவது ஒரு அபாயம், லாஸ் எவ்வளோ இருக்கோ, அந்த லாஸை வந்து ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு டெக்னிக் தான் இந்த hedgingனு சொல்கிறோம். கிட்டத்தட்ட உங்கள் போர்ட்ஃபோலியோக்கு ஒரு insurance வாங்குற மாதிரின்னு வச்சுக்கலாம். ஸோ insurance னால் நம்ம மக்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு புட் ஆப்ஷன் பற்றி பேசலாம். ஸோ ஏற்கனவே நான் ஆப்ஷன் trading பற்றி இன்னொரு வீடியோவில் பேசியிருந்ததுக்கு பின்னாடி ஒரு வீடியோவில். ஸோ இந்த ஒரு வீடியோவில் இந்த hedging மூலமாக எப்படி வந்து இந்த ஆப்ஷன் மூலமாக hedging எப்படி பண்ணலான்றதை வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ புட் ஆப்ஷனில் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிள் மூலமாக நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன். உங்ககிட்ட ஒரு மூணு லட்ச ரூபாய்க்கு ஒரு வண்டி வச்சுருக்கிறீங்க, ஒரு பைக் வச்சுருக்கிறீங்கன்னு வச்சுக்கலாமே. அந்த ஒரு வண்டிக்கு வந்து ஒருவேளை அந்த வண்டி ஏதோ எந்த விதமான சேதமாக ஆயிடுச்சு, ஒரு விதமான ஆக்சிடென்ட் மூலமாக, விபத்து மூலமாக வண்டி சேதமாயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு காப்பீட்டு கிடைக்கும்ன்றதுக்காக நீங்கள் வந்து காப்பீட்டு செய்கிறீங்க. ஸோ insurance வந்து வாங்குறீங்க. ஸோ அந்த ஒரு காப்பீட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் கா காப்பீட்டு வாங்கியிருக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம் அந்த ப்ரீமியமை. ஒருவேளை அந்த பைக் அல்லது உங்கள் வண்டி கார் கிராஷ் ஆயிடுச்சு, ஒரு விபத்து ஏற்பட்டுச்சு, நீங்கள் இல்லை யாரோ ஒருத்தர் நீங்கள் நிறுத்தியிருக்கிற வண்டியை மேலே ஒருத்தர் லாரி டிரைவரோ ஒரு பஸ் டிரைவரோ ஏற்றிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்போ வந்து உங்களுடைய வண்டி வந்து ஒரு சேதம் ஆகிடும். ஸோ அந்த சேதம் ஆயிடுச்சு அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக என்ன ஆகும், அந்த வண்டியோடைய வேல்யூ என்ன இருக்குது, அது வந்து கீழே போயிடுச்சுன்னு ஒரு அர்த்தம் ஒரு அர்த்தம். ஸோ கீழே போயிடுச்சுன்னதுமே நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய அந்த இன்சூரன்ஸோடைய தொகை எவ்வளோ இருக்கோ, அந்த கவர் என்ன இருக்கோ அதுக்கேற்ற நீங்கள் வந்து அந்த இன்சூரன்ஸை வந்து நீங்கள் கிளைம் பண்ணதுக்கு முன்னாகிறீங்க இல்லையா? அதே போல் தான் உங்களோட investment அல்லது உங்கள் போர்ட்ஃபோலியோ இந்த மாதிரி டிராஸ்டிக்காக ஃபால் ஆச்சு அப்படின்னா புட் ஆப்ஷனை வந்து பை பண்ணுறதன் மூலமாக உங்களுடைய லாஸை வந்து ப்ரிவெண்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு முறை தான் இந்த புட் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை உங்கள் வண்டி சரியாக இருக்குது, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படின்னா என்ன ஆகும்னா, அந்த ஒரு வண்டியை நீங்கள் ஓட்டிகிட்டே இருப்பீங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டி என்ன பண்ணுவீங்க, உங்களுடைய insurance எக்ஸ்பயர் ஆகும் இல்லையா? அதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் அந்த insurance அந்த காப்பீட்டை மறுபடியும் ரினியூ பண்ணுறீங்க வண்டிக்கு அப்படின்றப்போ, ஸோ நீங்கள் வருஷ வருஷம் என்ன பண்ணுவீங்க, ஒரு தொகையை வந்து நீங்கள் ப்ரீமியமாக வந்து நீங்கள் இழந்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க அப்படின்ற ஒரு விஷயம். எதுக்காக அப்படின்னா உங்களுடைய சேஃப்டிக்காக, உங்களுடைய வண்டியோடைய பாதுகாப்புக்காக தான் இந்த insurance அல்லது காப்பீட்டை செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்ற ஒரு விஷயம். அப்படியே தான் இந்த investment அல்லது இந்த போர்ட்ஃபோலியோலும் அதே மாதிரி தான். ஒருவேளை போர்ட்ஃபோலியோ ஸ்டேபிளாக இருக்குது அல்லது மேலே போயிருக்கு, எந்த விதமான லாஸ் இல்லை, ப்ராஃபிட்டபுளாக இருக்குது அப்படின்றப்போ உங்களுக்கு வந்து அந்த ப்ரீமியம் தொகை அப்படின்னு நான் என்ன சொன்னேனோ அதே போலவே இந்த ஆப்ஷன்ஸில் கூட எக்ஸ்பைரின்னு இருக்கும். அதில் வீக்லி எக்ஸ்பைரி, மந்த்லி எக்ஸ்பைரின்னு சொல்லி நிறைய இருக்குது. ஸோ இந்த வீக்லி எக்ஸ்பைரி, மந்த்லி எக்ஸ்பைரியில் வந்து அந்த ப்ரீமியம் அமௌண்ட் என்ன இருக்கோ அது வந்து கரைஞ்சிரும். அடுத்த வாரம் மறுபடியும் நீங்கள் புதுசாக வந்து ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நீங்கள் வந்து அந்த புட் ஆப்ஷனை வந்து பை பண்ணிக்கலாம் அப்படின்றது தான் ஒரு விஷயம்.
இது வந்து கிட்டத்தட்ட எப்படின்னா, உங்களுடைய வண்டியில் வந்து உங்கள் வண்டியோடைய கவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கோ இல்லைன்னா டாப் அப்பாக ஒரு insurance மாதிரி போட்டுக்குவீங்க. ஸோ ஆக்சிடென்டல் கவர் பண்ணுவீங்க, அந்த மாதிரி தான் இதுன்னு நினச்சிக்கலாம். ஸோ ஒரு வாரம் எக்ஸ்பைரி ஆன பிறகு நீங்கள் அந்த ஆப்ஷனை வந்து வாங்கலாம், வாங்காமல் கூட இருக்கலாம். அதிகமான தொகைக்கு வாங்கலாம், க குறைஞ்ச தொகைக்கு வாங்கலாம். அதே போல் தான் இந்த insurance போல் தான் இங்கே கூட ஆப்ஷன்ஸை வந்து வாங்குறீங்க அப்படின்ற ஒரு விஷயம். மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இது வந்து ஒரு எஜுகேஷன் பர்பஸுக்காக பண்ணியிருக்கக்கூடிய ஒரு வீடியோ. உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய செபி ரெஜிஸ்டர் ஃபினான்ஷியல் அட்வைசரை வந்து கன்சல்ட் பண்ணிட்டு தான் எந்த விதமான investment அல்லது trading முடிவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லி இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஆப்ஷன் பற்றி பேசிகிட்டு இருந்தேன். இப்போ செல்லிங் ஆப்ஷன் பற்றி பேசலாம். ஆப்ஷன் செல்லிங் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கேஷ் செக்யூர்டு புட் அப்படின்னு சொல்லுவாங்க, செல்லிங் புட் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது, அதாவது ரெண்டாவது ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா செல்லிங்கே கால் ஆப்ஷன். அதாவது கால் ஆப்ஷன் வந்து எப்படி வந்து செல் பண்ணுறது. ஸோ ஒன்று ஒன்றா ரெண்டையும் நம்ம விரிவாக பார்க்கலாம். ஸோ புட்டை வந்து கால், அதாவது கேஷ் செக்யூர்டு புட் ஆப்ஷன் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அனாலஜி வச்சு தான் நான் சொல்ல மறுபடியும் ஆசைப்படுறேன். அதாவது நீங்கள் இருக்கிறீங்க, உங்களோட நண்பர் இருக்கார். உங்கள் நண்பர்கிட்ட வந்து ஒரு கோல்டு செயின் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த செயின் வந்து சுமார் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் ஒர்த்தான செயினாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவர் என்ன செய்கிறாருன்னா உங்ககிட்ட ஒரு பெட் கட்டுறாரு. அந்த பெட்டில் என்னென்னா முன்கூட்டியே பணமாக வந்து அட்வான்ஸாக ரெண்டாயிரம் நீங்கள் கொடுக்கணும் அவங்களுக்கு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஒரு மாதத்துக்குள்ள ஒருவேளை ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா ஒர்த்தாக இருக்கக்கூடிய அந்த செயின் என்ன இருக்கோ அதுக்கு அதோடைய விலை கீழே போயிருச்சு அப்படின்னா, நான் வந்து அந்த ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ஒரு தொகை இருக்கக்கூடிய அந்த செயினை வந்து கொடுத்துட்றேன் உனக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஒப்பந்தத்தை போட்டிருப்பீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து மார்க்கெட்டில் வந்து தங்க விலை மேலேயும் கீழேயும் போயிட்டுருக்குன்னு வச்சுக்கலாம். ஸோ அந்த ஒரே மாதத்தில் தங்கத்தோட விலை கீழே போயிடுச்சு. அப்போ வந்து உங்கள் நண்பர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, உங்கள் நண்பர் வந்து அந்த தங்க செயினை வந்து தங்கத்தோட விலை வந்து கீழே போனதுனால தங்க செயினோடைய மதிப்பு வந்து ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா ஆயிடுச்சுன்னு வச்சுக்கலாம். ஸோ உங்கள் நண்பர் வந்து உடனே உங்களை வந்து அப்ரோச் பண்ணிவிட்டு, பார்த்தியா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு தான் நீ வந்து இந்த செயினை வாங்கணும், ஏன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரத்துக்கு தான் நீ வாங்குறேன்னு சொல்லி என் கூட ஒப்பந்தத்தை போட்டிருக்க ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அந்த செயினை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாரு உங்கள் நண்பர். அப்படின்றப்போ உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு இருபதாயிரம் ரூபா லாஸ் ஆயிடுச்சு இதன் வழியாக. இது வழியாக உங்களுக்கு இருபதாயிரம் லாஸ் ஆனாலும் கூட என்ன அப்படின்னா, உங்களுக்கு அந்த ரெண்டாயிரம் ரூபா அட்வான்ஸ் இருந்துச்சு இல்லையா, அந்த அட்வான்ஸை வந்து என்ன ஆகுது அப்படின்னா, நீங்கள் அந்த அட்வான்ஸ் வந்து அவர்கிட்ட இருந்து வாங்கியிருக்கிறதுனால உங்களுடைய லாஸ் ஏற்கனவே நீங்கள் கொடுத்துருப்பீங்க இல்லையா, இந்த அட்வான்ஸ் ரெண்டாயிரம் ரூபான்றது. அப்போ உங்களுடைய லாஸ் என்ன ஆச்சுன்னா பதினெட்டாயிரம் ரூபா ஆச்சுன்னு கணக்கு வரும். ஸோ இதில் வந்து என்ன சொல்கிறதுன்னா, லாஸ் வந்து கம்மியாகுது, ஆனால் ப்ராஃபிட் எதுவுமே கிடையாது. ஒருவேளை அந்த தங்கத்தோட விலை மேலே போயிருச்சுன்னு வச்சுக்கலாம். ஸோ தங்கத்தோடைய மே விலை மேலே போயிருச்சுன்னு என்ன ஆகும் அப்படின்னா, உங்கள் நண்பர் வந்து அந்த தங்கத்தை விற்கவே மாட்டார். அப்போ நீங்கள் கட்டியிருக்கிற தொகை என்ன இருக்குது, அந்த ப்ரீமியம் தொகை, இந்த ரெண்டாயிரம் ரூபா அட்வான்ஸ் ஏற்கனவே கொடுத்துருப்பீங்களே, அது அவரே வச்சுக்குவார் அப்படின்ற ஒரு விஷயம்.
ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஷ், அதாவது செக்யூர்டு கேஷ் செக்யூர்டு புட் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே வந்து நம்ம செல்லிங் கால் ஆப்ஷனை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து நம்ம கவர்டு கால்னு சொல்கிறோம். இதுக்கு ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த உதாரணத்தில் என்ன அப்படின்னா, நம்ம வெள்ளியை எடுத்துக்கலாம். இப்போ உங்கள் நண்பர் வந்து சுமார் ஒரு லட்ச ரூபாய்க்கு வெள்ளியை வந்து வாங்கி வச்சிருக்கிறாருன்னு வச்சுக்கலாம். அவரு இதே மாதிரி தான் சொல்கிறாரு, ஒரு மாதம் வரைக்கும் நான் பார்க்குறேன். ஸோ ஒரு மாதத்தில் ஒரு வேளை வெள்ளி வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு போகுதுன்றப்போ மட்டும்தான் நான் அதை விற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஐயாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் வந்து வாங்கியிருக்கிறாருன்னு வச்சுக்கலாம். அப்போது என்ன பண்ணுறாரு அவருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பட்சத்தில் அந்த வெள்ளிய தொகை வந்து ஒரே லட்சத்தில் தான் இருக்குது, ஒரு லட்சத்துலேயே அப்படியே இருக்குது, எந்த விதமான ஏற்றமும் அதை பார்க்கல அப்படின்றப்போ உங்கள் நண்பர் அந்த வெள்ளியை அப்படியே வச்சுக்குவார். ப்ளஸ் அவருக்கு நீங்கள் அஞ்சாயிரம் ரூபா ஒரு அட்வான்ஸ் மாதிரி கொடுத்துருப்பீங்களா, அது அப்படியே அவர்கிட்ட இருக்கும். அதே வந்து ஒரு பட்சம் வெள்ளி வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு போயிருச்சு, உங்களோட ஒப்பந்தம் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா இருந்துச்சு அப்படின்றப்போ அவர் என்ன பண்ணுறாரு, ஃபோர்ஸ்ஃபுல்லாக உங்ககிட்ட வந்து தங்களுடைய வெள்ளி, அது என்ன ஒரு லட்ச ரூபாய் வெள்ளி பார் அல்லது பிஸ்கெட் என்ன இருக்கோ அதை வந்து என்ன பண்ணிடுவார், உங்களுக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரத்துக்கு வித்துருவார். ஸோ அந்த மாதிரி ஒரு லட்சத்தி பத்தாயிரத்துக்கு வந்து உங்கள்கிட்ட விற்கிறப்போ மார்க்கெட் விலை ஒரு லட்சத்தி இருபதாயிரம், உங்களுக்கு விற்றுருக்கிற விலை வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா அப்படின்றப்போ உங்களுக்கு அது லாஸ் பத்தாயிரம் மாதிரி இருக்கும். பட் நீங்கள் ஏற்கனவே ஐயாயிரம் உங்கள் நண்பருக்கு கொடுத்துருக்கிறதுனால என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுடைய அந்த ஐயாயிரம் ரூபா என்ன இருக்குதோ அது வந்து அவருக்கு எவ்வளோத்துக்கு போகுது அப்படின்றப்போ பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபா இருக்கிறது வந்து லாபமாக இருக்கும், உங்களுக்கு வந்து அது நஷ்டமாக இருக்கிறதுனால ஒரு லட்சத்தி இருபதாயிரம் அப்படின்ற ஒரு தொகையில் நீங்கள் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் வந்து அவருக்கு கொடுத்துருக்கீங்க அப்படின்ற ஒரு விஷயம். அப்படி இப்போ அப்படி பார்க்குறப்போ அவருக்கு வந்து அந்த ஒரு லட்சத்தி பத்தாயிரம் போக ஒரு அஞ்சாயிரம் லாபத்தில் இருக்குது. ஆனால் அவருக்கு வந்து அது கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு சந்தையில் விற்கக்கூடிய அந்த வெள்ளி பிஸ்கெட் வந்து உங்கள் கையில் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்துக்கு விற்றுருக்கிறாரு அப்படின்றப்போ அவருக்கு எந்த விதமான லாஸு கிடையாது. ஆனால் ப்ராஃபிட் வந்து அவருக்கு குறைஞ்சிருக்கு. ஏன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு அவர் விற்றுருக்கலாம் மார்க்கெட்டில், பதிலாக உங்ககிட்ட ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்துக்கு அந்த வெள்ளி பிஸ்கெட்டை வந்து விற்றுட்டாரு அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ அவருக்கு லாஸ் வந்து சுத்தமாக ஆகலை, ஆனால் ப்ராஃபிட் வந்து அஞ்சாயிரம் ரூபா கம்மி. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கவர்டு கால்னு சொல்கிறாங்க. இது வந்து நோ லாஸ் லெஸ் ப்ராஃபிட் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்கிறாங்க. இதே போல் தான் பங்குச்சந்தையிலையும் இருக்கக்கூடிய நிஃப்டி அல்லது சென்செக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து அவங்க புட் ஆப்ஷன் கால் ஆப்ஷனை பயன்படுத்தி கொண்டு அவங்களுடைய போர்ட்ஃபோலியோ வந்து ஹெட்ஜ் பண்ணுறாங்க. அவங்களுடைய போர்ட்ஃபோலியோடைய மதிப்பு எவ்வளோ இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரியான புட்டு அல்லது கால் ஆப்ஷன் வந்து அவங்க வாங்கிக்கிறாங்க. அந்த புட் அல்லது அந்த கால் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய சந்தையில் அந்த டைமில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரைக் ப்ரைஸை ஏற்ற அவங்க அதை வாங்கிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம். இதன் மூலமாக என்ன ஆகுது அப்படின்னா hedging டெக்னிக் மூலமாக அவங்க வந்து ஒரு காப்பீட்டு மாதிரி அவங்களுடைய போர்ட்ஃபோலியோ வந்து செக்யூர் பண்ணுறாங்க, லாஸை வந்து அவங்க தடுத்துறாங்க அப்படின்ற ஒரு விஷயம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஹெட்ஜிங்குக்கு குறித்த ஒரு தகவல், ஒரு இன்ஃபர்மேஷன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு கூட நம்ம இந்த youtube சேனலில் வந்து பகி பரிந்துரை செய்யுங்க. மீண்டும் இன்னொரு தலைப்பில் இன்னொரு சுவாரஸ்யகரமான விஷயத்தோட சந்திக்கும் வரை மறக்காமல் மறுபடியும் நான் சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செபி ரிஜிஸ்டர் ஃபினான்ஷியல் அட்வைசர் வந்து கன்சல்ட் பண்ணிவிட்டு investment அல்லது trading முடிவை எடுத்துக்கொள்ளுங்க. இது வந்து எஜுகேஷன் பர்பஸுக்காக மட்டும்தான் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு வீடியோன்னு சொல்லிட்டு மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் KFETA Tamil YouTube channel சார்பாக சந்தேஷ். நன்றி, வணக்கம்.